வணக்கம். ஏர்வாடி சுப்ரீம் இ ஸ்டோர்லேருந்து இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஓடிஎம், நம்ம ஓடிஎம்ங்கிற நிறுவனம் இன் இன்னொரு தயாரிப்போ சூப் மிக்சஸ், அதாவது சூப்பு கலவைகள். சூப்புன்னொன்னா பொதுவாக நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, வெஜிடபிள் சூப்ஸு, சிக்கன் சூப்பு, நார் சூப்பு, மட்டன் சூப்பு, இப்படி உள்ள சூப்புகள் தான் நமக்கு பெரும்பாலும் தெரியும், நினைவுக்கும் வரும். ஆனால் இங்கே நம்ம ஓடிஎம்மில் தயாரிக்கக்கூடிய இது வந்து முற்றிலும் வித்தியாசமானது. அதாவது மூலிகை சூப்புகள். இந்த மூலிகை சூப்புகள்னால் அப்போ மருந்து வாசம் அடிக்குமே அப்படின்னு சொல்லி ஒரு நினப்பு வரலாம்ல, வரும், கண்டிப்பாட்டு வரணும். ஆனால் அதுதான் இருக்காது. சூப்பு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாட்டு ஒரு இளம் வயசு பையன் என்ன சொன்னான்னா, இதில் அந்த சூப்பை குடித்து பார்த்துட்டு, அவன் குடித்து பார்த்தது வல்லாரை சூப்பு. நம்மகிட்ட பத்து வகையான சூப்பு இருக்குது, அதில் அவன் குடித்தது வல்லாரை சூப்பு. குடித்து பார்த்துட்டு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, கொஞ்சம் உள்ளியோ பல்லாரியோ வெட்டி போட்டிருந்தா ரொம்ப டேஸ்ட்டு தூக்கலாக இருக்குமே அப்படின்ட்டு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அதில் எந்த விதமான மருந்து வாடையும் இல்லை, அவனுக்கு பிடிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் எனக்கு பிடித்தமாக இருக்கணும், இன்னும் நான் ரொம்ப விரும்பணும் அப்படின்னா கொஞ்சம் பல்லாரியோ உள்ளியோ வெட்டி போட்டிருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு. பொதுவாக சூப்பு கடைகளில் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாட்டு பல்லாரி வெட்டி கொடுப்பாங்க, அதை அதில் தூத்தி விட்ருப்பாங்க. அப்போ அதை கடித்து சாப்பிட்றதுக்கு, அந்த நறுக்கு நறுக்குன்னு கடிக்கிறதுக்கும் அந்த சூப்பு குடிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் இந்த பையன் சொன்ன சொல்ல சொன்ன வார்த்தைகள் அது. இதில் நம்ம என்ன இப்போ நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய சூப்புகளில் பத்து வகையான சூப்பு இருக்குது இப்போ இன்றைக்கி தேதியில். இதில் நம்ம இப்போ பார்க்க போகிறது முடக்கத்தான் சூப்பு தான். முடக்கத்தான் சூப்புனா முடக்கத்தான்னாலே அது பேர்லேயே வந்துடும், முடக்க அறுப்பது. அதை நம்ம முடக்கத்தான் முடக்கத்தான் சொல்லுவோம். முடக்க அத்தான் அத்தான், முடக்க அத்துட்டான்னு. ஸோ எதா இருந்தாலும் சரிதான், முடக்க அறுத்துட்டாலும் சரி தான், முடக்க அத்துட்டாலும் சரி தான், ரெண்டுமே மு முடக்குங்கிறது என்னது, நம்மளை நடமாட விடாமல், நம்மளை நம்ம எப்பவும் போல் இயற்கையாட்ட நம்மளை நடக்க விடாமல், இந்திக்க விடாமல், இருக்க உட்கார விடாமல் இந்த மாதிரி செய்கிறது. மூட்டு வலி, இடுப்பு வலி, எங்கெங்கெல்லாம் ஜாயின்ட்ஸ் இருக்காங்கெல்லாம் வலிகள், இதுக்கு பேர் தான் அந்த மு அதாவது முடக்கிற அந்த முடக்குவாதம், முடக்கு வலிகள்னு சொல்லுவாங்க. அதை அதை குணப்படுத்துறதுக்கு இந்த முடக்கத்தான்ங்கிறது அந்த இலையும் மற்ற விஷயங்களும் ரொம்ப நல்லது நம்ம இயற்கை வைத்தியத்தில். ஆனால் ஒவ்வொரு தடவையும் அதை எடுத்து கழுவி நம்ம அதை பாடம் பண்ணி, இப்போ நிறைய பேருக்கு இஞ்சி தட்டி குடிக்கிறதுக்கே தெரியாமல் போயிட்டு, உண்மை தானே, சீயாக்கத்தை அரைக்கிறதுக்கு தெரியாது, இஞ்சி தட்டி குடிக்க தெரியாது, இந்த மாதிரி நம்ம ஆயிட்டோம். அப்படி இருக்கும்போது இந்த இலையெல்லாம் பறித்து அதில் ஏதாவது தப்பாகி அது மூலமாக சைடு எஃபெக்ட் ஆகிடக்கூடாது. உண்மையிலே அதுதான். ஏன்னா சில விஷயங்கள் கத்தாழையெல்லாம் நல்ல விஷயந்தான். ஆனால் அதை முறையாக பாடம் பண்ணாமல் அதை சாப்பிட்டுட்டோன்னா அது பாய்சனாக கூட மாறிடும். அந்த மாதிரி தப்பு நடந்துடக்கூடாது. நம்ம ப இதை வந்து செய்ய தயாரிக்கிற முறையில் ஏதாவது பழுதாயிடக்கூடாதுன்னு பயந்து நிறைய பேர் செய்கிறது இல்லை. நமக்கு செய்ய தெரியாது, நமக்கு சொல்லித்தரவும் இல்லை. ஸோ அப்போ என்ன பண்ணலாம், இதுக்கு தீர்வு தான் என்ன அப்படின்னா, நம்மகிட்ட கைமேல் மருந்துகள் பல இருக்குது. இருந்தும் நம்ம அதை சரிவர நம்ம கையை விட்டு நழுவி போய்கிட்டே இருக்கு. அதில் ஒன்று முடக்கத்தான். முடக்கத்தானில் இப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, அந்த முடக்கத்தானை கூட என்னெல்லாம் சேர்க்கணுமோ அந்த சேர்க்க வேண்டிய சேர்மானங்கள், அதை எப்படி சுத்தம் பண்ணணும், பாடம் பண்ணணும், எல்லா விஷயமும் எதில் பாடம் பண்ணணும், எதில் வறுக்கணும், எதில் காய வைக்கணும், நிழலில் காய வைக்கணுமா, வெயிலில் காய வைக்கணுமா, எல்லாத்தையும் ஒவ்வொன்றையும் பார்த்து இதனுடைய மருந்து சுவையும் வரக்கூடாது, அதே நேரத்தில் இந்த மருத்துவ குணமும் போயிடக்கூடாது. இந்த ரெண்டையும் மனசில் வச்சு அந்த சூப்பை தயாரித்து கொடுத்துருக்கோம். இந்த சூப்பு எல்லா இந்த இந்த சூப்புகள் பத்து வகையான சூப்புமே நீங்கள் சாதாரணமாக கடைகளில் குடிக்கிற சூப்பு மாதிரி டேஸ்ட்டாகவே இருக்கும், மருந்து மாதிரியே இருக்காது. அதனால் நீங்கள் வாங்கி பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் பெரியவர்களை பற்றி நான் பேசக்கூட இல்லை, இதில் சின்ன குழந்தைகளுக்கு கூட நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். முடக்கத்தான் பொதுவாக சின்ன குழந்தைகள் அவ்வளோ தேவைப்படாது, பெரிய ஆட்களுக்கு தான் தேவைப்படும். அதனால் முடக்கத்தான் வாங்கி குடிச்சு பாருங்கள். இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இந்த ஓடிஎம்ங்கிற கம்பெனி இருக்குங்களா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆறு பாக்கெட் முடக்கத்தானை நீங்கள் கண்டினியூஸாக குடிச்சிட்டு வந்துட்டாலே ஒரு வாரத்தில் ஆறு பாக்கெட்டை நீங்கள் குடித்து கன்சியூம் பண்ணி காலி பண்ணிடலாம். அப்படி காலி பண்ணிட்டாலே உங்களுடைய வலி குறைய தொடங்கிரும். நீங்கள் அதை கண் கூட பார்க்கலாம். ஆக்சுவலாக அவங்க சொல்லக்கூடியது என்ன சொல்கிறாங்கன்னா, வலி போயிடும்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, வலி குறைய தொடங்கிருங்கிறேன். அதுலேருந்து இன்னொரு பத்து பாக்கெட்டோ இருபது பாக்கெட்டோ வாங்கி செலவு நம்ம வாங்கி சாப்பிட்டுட்டா கூட தப்பு இல்லை, இல்லை பரவாயில்லை, அது வலி குறையுது இல்லை, விட்டா வருதுன்னா அப்பப்போ ஒரு பாக்கெட் ரெண்டு பாக்கெட் வாரத்துக்கு ரெண்டு மூணு பாக்கெட் வாங்கி சாப்பிட்டா கூட தப்பு கிடையாது. இதனால் எந்த சைடு எஃபெக்டும் வராது. நம்ம மற்ற மருந்து மாத்திரைகள் சாப்பிடும்போது வரக்கூடிய வயிற்று புண்ணு அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே இதில் வராது. இது முதல்ல என்ன செய்யும்னா, இந்த மாதிரி அங்கங்கே ஜாயிண்ட்டுகளில் இருக்கக்கூடிய வலிகளை நீக்கும், நரம்பு தளர்ச்சியை சரி பண்ணும், மலச்சிக்கலை சரி பண்ணி விடும். இதே மாதிரி நிறைய மருத்துவ குணங்களை கொண்டது முடக்கத்தான். அதனால் அது வேணுங்கிறவங்க double nine double four two one seven three seven த்ரீங்கிற என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அல்லது எங்கள் ஹப்பை தொடர்பு பண்ணி தொடர்பு கொண்டும் வாங்கிக்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது பாக்கெட் சின்ன சின்ன பாக்கெட் சைஸுக்கு வரும். இந்த பாக்கெட்டு இல்லை ஒரு பாக்கெட்டை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நூற்றி எண்பதுலேருந்து இரநூறு எம்எல் வெந்நி போட்டு அதில் யூஸ் பண்ணலாம். எனக்கு இரநூறு எம்எல் குடிக்க முடியாது, இல்லை நூற்றி எண்பது எம்எல் குடிக்க முடியாது அப்படின்னா நீங்கள் அதை ரெண்டாக பிரித்து தொண்ணூறு எம்எல், அதாவது ஹண்ட்ரட் எம்எல் கப்பில் நீங்கள் கலக்குனீங்கன்னா தொண்ணூறு எம்எல் கிடைக்கும். டூ ஹண்ட்ரட் எம்எல் கப்பில் கிடைச்சா நூற்றி எண்பது எம்எல் கிடைக்கும். இவ்வளோ தான் ஃபார்முலா. ஸோ பாதி பாக்கெட்டு பொடியையும் இது கூட சேர்த்து நாங்கள் ஒரு பெப்பர் அதாவது பதப்படுத்தப்பட்ட பெப்பர், சால்ட்டு ரெண்டுமே கொடுப்போம். சால்ட் உப்பு, இந்த உப்பு பொடி, ஆனால் அமோனியா இருக்காது. எல்லாமே இயற்கையான முறையில் உள்ளது தான். எல்லாமே ஆர்கானிக். ஆர்கானிக்னாலே இயற்கைன்னு அர்த்தம். வேறு எந்த வேதிப்பொருளும் இதில் கலப்பு இருக்காது. நீங்கள் தைரியமாக நம்பி வாங்கலாம். அதில் தேவையான அளவுக்கு உங்கள் பெப்பரையும் தேவையான அளவுக்கு உப்பரையும் உப்பையும் கலந்துக்கிட்டு அது அவங்கவுங்க தேவைக்கு. சிலருக்கு காரம் நல்லா தேவைப்பட்டால் பெப்பரை நல்லா போட்டு கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கலாம். இல்லை காரம் வேண்டாம் எனக்கு வயிற்றுல புண்ணு இருக்குன்னா குறைச்சி போட்டுக்கிடுங்க, இல்லை போடாமல் கூட இருந்துக்கலாம். உப்பும் அதே மாதிரி தான். உப்பு கொஞ்சம் காட்டமாகவே இருக்கும், பெப்பரும் காட்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாகவே போடுங்க, போட்டு பயன்படுத்துங்க. நான் என்ன சொல்கிறேன், எடுத்த எடுப்பில் நீங்கள் பத்து பாக்கெட்டு இருபது பாக்கெட்லாம் வாங்க வேண்டாம். ஒரு ஒரு பாக்கெட்டு அல்ல ரெண்டு பாக்கெட் வாங்குங்க. உங்களுக்கு அதிகபட்சமாக போனால் ஐம்பது ஐம்பது நூறுரூவா தான் வரும். நீங்கள் வரும். என்ன வெளியூரில் இருக்கிறவங்க நீங்கள் வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். அதுக்கு ஒரு வழி என்ன சொல்லித்தரேன் அப்படின்னா, நீங்கள் கொரியரில் போடுறது பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம், போஸ்டலில் போட்டுடலாம். போஸ்டலில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீங்கள் ஐம்பது ஐம்பது ரூபாய்க்கு இப்போ நாலு பாக்கெட் வாங்குறீங்கன்னா எங்கள் ஆஃபீஸ்களில் சொன்னால் ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் அனுப்பி விட்ருவாங்க. என்னட்ட சொன்னால் கூட நான் கூட அனுப்பி கொடுத்துருவேன், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. வாங்கி அனுப்பிடலாம். என்ன நீங்கள் ஆர்டர் போட்டு ரெண்டு அல்லது மூணு நாளைக்குள்ளாக உங்களுக்கு கண்டிப்பாக கையில் வந்து சேர்ந்துடும். எப்படியும் உங்கள் கைக்கு வந்துடும். தமிழ்நாட்டுக்குள்ளேனா, அதர் ஸ்டேட்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ தேவைப்படுறவங்க என் நம்பரை காண்டாக்ட் பண்ணி வாங்கி பயன்படலாம். முதல்ல ஆரம்பத்தில் குறைய வாங்குங்க, உங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், பிடிக்கும். ஆனாலும் நீங்கள் பிடிக்குங்கிற நம்பிக்கையில் தான் நான் இவ்வளோ கேரண்டியாக சொல்கிறேன். முதல்ல கொஞ்சமாக வாங்கிக்கிட்டு நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு அஞ்சாறு பாக்கெட்டை வாங்கி ஒரு வாரம் பத்து நாளில் முடக்கத்தானே யூஸ் பண்ணி பாருங்கள். வலி குறையுது அப்படின்னா கண்டினியூ பண்ணுங்கள். லைஃப் லாங் கண்டினியூ பண்ணாலும் எந்த வித பிரச்சனையும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுக்கு பிறகு மற்ற பொடிகளை பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். நீங்கள் முதல்ல இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு அடுத்த பொடியையும் நீங்களும் வா கண்டிப்பாக வாங்குவீங்கிற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.